எருவீடு வாசலுக்கு இரு விரல் மேலேன்னா உங்களோட ஆசன வாய். நீங்க மோஷன் போறீங்க இல்லையா, உங்களோட மலம் தான் எரு. எருவீடு வாசலுக்கு இரு விரல் மேலேன்னா இந்த பக்கம் ஃப்ரண்ட் பக்கம் வரணும், ரெண்டு விரகட்ட மேல. கருவீடு வாசல்னா உங்களுடைய பிறப்புறுப்பு, அதான் கருவிடுதல். உங்களோட விந்து அப்படிதான் போகுது. ஒரு உயிரை நீங்க அப்படிதான் பெத்து எடுக்கிறீங்க. இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சு எடுக்கிறீங்க. நான் சொல்றது இயற்கை பிரசவம் அப்படிதான் வருது. அந்த இடத்திற்கும் ரெண்டு விரலுக்கு கீழே. அப்ப அந்த ஆசன வாய்க்கும் அந்த பிறப்புறுப்புக்கும் நடுப்புற கையை வச்சீங்கன்னா ஒரு சூடு இருக்கும், எப்பொழுதுமே இருக்கும். நீங்க எங்க வேணாலும் உட்காந்து செக் பண்ணுங்க. எங்க போய் உட்காந்து நீங்க செக் பண்ணினாலும் அங்க ஒரு சூடு இருக்கும். அந்த இடத்துல சூடு இருக்கிற வரைக்கும் உங்க உடம்புல சொரணம் இருக்கும். நம்ம ஆளுங்க திட்டம் போது கேட்கறது, உனக்கு சூடு சொரணம் இருக்கா? என்னெல்லாம் திட்டினாங்கன்னா தெளிவா சொல்லுவேன், எனக்கு என் உடம்புல சூடு இருக்கிறதுனால என் உடம்புல சொரணம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூட்ல தான் மூல கணபதியே உட்கார்ந்துருக்காரு. அதான் மூலாதாரத்திற்கான இடம்னு சிம்பிள்ல வச்சிருந்தாங்க. நம்ம ஆளுங்க பிறப்புறுப்பை பிடிச்சிட்டு நிற்பான், இதான் மூலாதாரம். அங்க பிள்ளையார் மாதிரி லிங்கம் கிடக்குது, அதான் மூலாதாரங்கிறது. எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான். ஒரு சித்தரோட நூலெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் விளக்க முடியாது. நீங்க பல விஷயங்கள் உங்களுக்கு உணர்ந்தால் மட்டும் அதை வந்து பேச முடியும். அந்த இடத்துல தான் சுவாசமானது வந்து போய் நின்று திரும்பி ரிட்டர்ன் ஆகுது. அதனாலதான் அந்த இடத்துல எப்பொழுதும் சூடு இருக்கும். ஐயா GnaniBirundavanar இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறது முழுசும் அறிவியல். உங்க உடம்புனா இப்படிதான் இருக்கும். இந்த உடம்பு எப்படி சவமாகி போகாமல் சிவமாகிறதுங்கிறதான் தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். எங்கெல்லாம் இறைவன் எதை வச்சிருக்கான் அந்த தேகத்துல, எங்க இருந்து எது டியூன் ஆகுதுன்னே தெரியாது. உடனே பிள்ளையாருன்னா அந்த மூக்குங்கிறது, காத்து இங்க போகுதுங்கிறது, அங்க வருதுங்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சேனலுக்கு பாதை எங்க தெரியுமா இருக்கு? ஸ்பைனல் கார்டுல வந்து ஒரு மூணு ஓட்டை இருக்கு. அந்த மூணு ஓட்டையும் அடைபட்டு இருக்கு. இங்க ரெண்டு ஓட்டை இருக்கு, இங்க இன்னொரு ஓட்டை அடைபட்டு இருக்கு. இடகலையும் பிங்கலையும் மட்டும்தான் வேலை செய்யும், சுழுமுனை வேலை செய்யாது முன்புறத்துல. பின்புறத்துல இதே மாதிரி மூணு இருக்கு.
உடம்பு ரெண்டா இருக்கா, தான் திருப்பி திருப்பி சொல்றேன். சிவமும் சக்தியும் சேர்ந்து தான் நம்ம இருக்கோம். தான் அர்த்தநாரீஸ்வரர். ஒரு பெண்ணுக்குள் ஒரு ஆண் இருக்கின்றார், ஒரு ஆணுக்குள் ஒரு பெண் இருக்கின்றார். அது சமநிலை அடையும் போது நீங்க அழியாயிட மாட்டீங்க, நீங்க அர்த்தநாரீஸ்வரர் ஆயிடுவீங்க. ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அழியும் அல்ல அந்த நிலை. அது அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம். அப்பதான் அந்த கேட்டு திறக்கும். அந்த கேட்டு திறந்தாதான் இந்த சக்தியானது இந்த நீராவி இன்ஜின் மாதிரி. இந்த ரசவாதம்ங்கிறது ஒரிஜினல் ரசவாதம் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ரசம் இருக்கு இல்லையா, உங்களோட உயிரணுக்கள் விந்து, அதை வந்து மூலாக்னி, மூலத்தில் இருக்கக்கூடிய அக்னி, நெருப்பு வேற அக்னி வேற, நல்லா புரிஞ்சுங்க. இது நீரு, இந்த சுவாசம். வலது பக்கம் போனா நெருப்பு, சென்றா போனா அக்னி. நீரும் நெருப்பும் சேர்ந்தா அக்னி. அக்னிங்கிற வார்த்தையை வந்து நெருப்போட நீங்க கொண்டு போயிட்டீங்க. அக்னி சுடாது, அக்னி குளிராது, அக்னி இடை அப்படியே பதமா இருக்கும் கையை வச்சுங்கன்னா. உண்மையை சொல்லணும்னா அது சுடுகாடும் அல்ல, இடுகாடும் அல்ல, சுடுகாடும் அல்ல, இடுகாடும் அல்ல, இடைக்காடு. அதனால்தான் ஒரு சித்தர் தன்னோட பேரை இடைக்காடார்னு வச்சுக்கிட்டார். அவர் பேரு வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஊருக்கு இடைக்காடூர்னு நீங்க வச்சுக்கிட்டு அந்த ஊர்ல பிறந்ததுனால அந்த மகானுக்கு அந்த பேர் நினைக்காதீங்க. இதெல்லாம் தத்துவம். பேரு வச்சிருக்கான். பணத்தை எரிக்கிற இடத்துக்கு சுடுகாடு, பிணத்தை புதைக்கிற இடத்துக்கு பேரு இடுகாடு. இது வெளியில இருக்கு. அப்ப அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்கணும். பிண்டத்துல எதியா சுடுகாடு, எதியா இடுகாடு? அகத்தியர் பரிபாசையிலங்கய்யா சுடுகாட்டுல உக்காந்து தியானம் பண்ண சொல்றாருங்கய்யா. அவர் சுடுகாடு என்று சொன்னது வலது கலையில சுவாசம் போகும்போது உன் வீட்டுல உட்காந்து தியானம் பண்ணியான்னு சொல்லியிருக்காரு. உன்னை எந்த சுடுகாட்டுக்கும் போய் தியானம் பண்ண சொல்லலையா. இந்த அடிப்படை அறிவு இல்லாம ஞானம் இல்லாம சுடுகாட்டுல போய் உக்காந்துக்கிட்டு சாம்பல் அள்ளி பூசிக்கிட்டு. நம்மளோட ஒரு நண்பர் பழகிட்டு இருந்தார், நல்ல ஆர்வமான ஒரு நண்பர். இப்போ நம்மளும் தியானம் பழகிட்டு இருந்த காலங்கள் அது. அவர் பல புஸ்தகங்கள்லாம் படித்து சுடுகாட்டு தியானம்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் ஜாக்கிங் போகிறோங்கிற பேரில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய், அவர் ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு கிராமத்திற்கு வெளியில் சுடுகாடு இருக்கும் பாதையில், இப்போ உங்களை மாதிரி எலக்ட்ரிக் சுடுகாடு இல்லை. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா கிராமத்தில் சுடுகாடுங்கிறது இன்றைக்கும் வச்சு எரிக்கிறது தான். அது வந்து ஊருக்கு வெளியில், ஒன்று ஊர் என்ட்ரன்ஸில் இருக்கும், இல்லைன்னா வெளியில் இருக்கும். இந்த பையன் பாட்டிக்கே இந்த தியான புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு, அதான் எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான். இது ரெண்டுத்தை தாண்டி ஒருத்தவன் கெடுத்தவன் இருக்கான், அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன். ஏட்டு ஏட்டில் ஒரு சொரக்கா இருக்குது. அந்த சொரக்கா இருக்கிற ஏட்டை எடுத்து அந்த சொரக்கா இருக்கிற ஏட்டை எடுத்து அந்த பேப்பரில் இருக்கிற சொரக்காயை கட் பண்ணி சாம்பாரில் போட்டால் அது சொரக்கா சாம்பாரா அல்லது காகித சாம்பாரா? அப்படிதான் அதை டைரெக்டாக நான் போய் சுடுகாட்டில் பயிற்சி பண்ணுறேன்னு சொல்லி நேராக போய் அங்கே போய் ஓம் அப்படின்னு கத்துறது, சிவாய நம்மன்னு கத்துறது, சுடுகாட்டு சாம்பலை எடுத்து பூசிக்கிறது. இது கொஞ்ச நாள் இருந்ததும் காலையில் நம்ம ஊர் பக்கத்துலாம் மூணு மணிக்கு எல்லாம் வந்து இந்த பால் கறக்கிறவங்க வந்து எந்திரிச்சிடுவாங்க. இந்த பால் கறக்கிற பால் கறவங்கெல்லாம் உங்கள் ஊர் மாதிரி பத்து மணிக்கு வந்து பாக்கெட்டு பால் போடுற பழக்கம் இல்லை. இன்றைக்கி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் பால் கறந்து ஆறு மணிக்கெல்லாம் டெலிவரி பண்ணுவாங்க. கிராமத்தில் காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க டவுனுக்கு போய் காய்கறி வாங்குறதுக்கு ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி போய் ஆறு மணிக்கு வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறி விற்பாங்க. இன்றைக்கும் நடைமுறை. அப்போ எல்லாம் ஊரை கிராஸ் பண்ணும்போது ஐயையோ நல்லா இருந்த பையங்க திடீர்னு ஏதோ ஆன்மீகன்னு போனாப்புல பைத்தியம் ஆயிட்டாப்புலன்ட்டானோ. அந்த பையனுக்கு கல்யாணமே நடக்காம அப்புறம் நம்ம தான் கொஞ்சம் சொல்லி அதெல்லாம் இல்லைப்பா சுடுகாடுலாம் போவேணாம், வாழ்க்கையை வாழ தெரியாமல் வக்கத்து போய் செத்து போனவனை கொளுத்துற இடத்துல வந்து ஞானம் இல்லை. வாழ்க்கையை எதற்காக பிறந்தோம் என்று தெரியாமல், எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் வக்கத்து போய் செத்து போன சவத்தை எரிக்கின்ற சுடுகாட்டில் ஆன்மீகம் அல்ல. சுடுகாடு என்பது உண்மையில் உன் சுவாசத்தில் பிங்கலைக்கு பேரு சுடுகாடியா, இடகலைக்கு பேரு இடுகாடு. இந்த ரெண்டுத்தையும் சமமா வச்சு ஊதுனா அதுதான் இடைக்காடு. அதை உணர்ந்ததுனால்தான் ஒரு மகன் இடைக்காடார்னு பேர் வச்சுக்கிட்டாருன்னு அவர்கிட்ட அப்புறம் சொல்லி, எப்பா இதுக்கு இதான்ப்பா விளக்கம். ஒவ்வொரு சித்தரோட பேர்லையுமே ரகசியம் இருக்கு. நம்ம குருநாதர் போகர் இருக்காரு, என்னென்னமோ கதைலாம் எழுதியிருக்காங்க. உண்மையில் என்ன தெரியுமா, இந்த போகர் என்கின்ற வார்த்தை வந்து பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து அகத்தியரும் போகரும் தான் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டுல வந்து சித்தர்னா ஃபெமிலியர். இப்போ அது இப்போ அகத்தியர்லேருந்து எல்லாம் ட்ரெண்டு கொஞ்சம் போகர்கிட்ட வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்த்த வரைக்குமே. இப்போ எங்கால வந்து இப்போ மார்க்கெட்டில் பிஸ்னஸில் இப்போ பெரிய லெவலில் இருக்கார் போகர். இதான் உண்மை. நவபாஷான லிங்கம் தருகின்றேன், நான் வந்து போகரோட ஃபாலோவருங்கிறது. போகரை தவிர்த்து நவபாஷான லிங்கத்தை செய்யறதுக்கு இன்னைக்கு ஒருத்தவன் கிடையவே கிடையாது. நான் நல்லா தெரிஞ்சுங்க, ஏமாறாதீங்க. காசு கொடுத்துலாம் எல்லாம் ஏமாற்று வேலை.
இந்த போகர் அப்படிங்கிறது போகம் என்கின்ற வார்த்தையோட மருவி தான் போகர்னு வந்துச்சு. போகத்துல ரெண்டு போகம் இருக்குங்கய்யா. ஒரு பெண்ணுடன் நாம கலக்கிறதுக்கு சேர்றதுக்கு பேரு போகம். சாதாரணமா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, அதுக்கு பேரு போகம். சிவஞான போகம்னு ஒண்ணு இருக்கு, சிவபோகம்னு இருக்கு. சிவம் என்பது உயிர். இந்த உயிரை வளர்ப்பதற்காக நீங்கள் உங்களுடைய விந்துவையும் உங்களுடைய நாதத்தையும் மேலே கீழே இறக்காம மேலே ஏத்துனீங்கன்னா அதற்கு பேர் சிவபோகம். ஏன்னா உங்க உடம்புல இருக்க சிவத்தை நீங்கள் வளர்க்க போகின்றீர்கள். போகபிரான் சிவத்தை வளர்ப்பதற்காக போகத்தை உடலில் தன்னுடைய உடலினுள் செய்தவர் தான் போக மகரிஷியை தவிர்த்து பத்தாயிரம் பொம்பளைங்களோட சேர்ந்து வாழ்ந்தவர் போகர் இல்லை. தெளிவா புரிஞ்சுங்க. அப்ப தாந்திரீகம் உண்மையா பொய்யா? தாந்திரிக வழிபாடு உண்மையா? அதை செய்யலாமா? உண்டு. பட் போகர் அப்படி இருந்தாரா? அவங்களோட லெவல்லாம் வேற. நம்ம புராணங்கள்ல கடைக்கண்ணால பார்த்தாலே கர்ப்பம் உண்டாயிடுதுங்கிறான். கடைக்கண்ணால பார்த்தாலே கர்ப்பம் உண்டாயிடும். சூஃபிகள்ல நாகூர் ஆண்டவர் பெரிய உயரிய மகான், நாகூர் ஆண்டவர்னு. அந்த உயரிய மகான் வந்து போகம் பண்ணி சந்ததியை வளர்க்கல. வெத்தலை பாக்கு போட்டு மென்னு இந்த வெத்தலை பாக்க எடுத்து சாப்பிட்ட பாதியை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்து அது சாப்பிட்டு கரு உண்டாகி குழந்தை உண்டாச்சு. யா, இது சத்தியம், பொய்யெல்லாம் கிடையாது. இதுக்கு என்னங்கய்யா பாசிபிலிட்டிஸ்? இயற்கையில் அப்படி ஒரு நிகழ்வு உண்டா? இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இருக்கு. தீட்சைகள்ல பல தீட்சைகள் இருக்கு. இதுல சித்தர்களே சொல்றாங்க இதெல்லாம் உண்மை. ஆமை ஒரு கரையில முட்டை போட்டுட்டு அந்த முட்டையை மூடி வச்சுட்டு கடல் கடந்து போயிடுது. கோடிய கரையில முட்டை போட்டு ஆமை எங்க போயிடுது? சவுத் ஆப்பிரிக்கா போயிடுது. ரிட்டனு தன்னோட முட்டை போட்டு வந்தோமே அது குஞ்சு பெரிச்சிடுமே, தன்னோட குஞ்சு ஏதாச்சும் தூக்கிடுமோன்னு அதோட சிந்தனையிலே வரும். ரிட்டன் வந்து இந்த கரையில ஏறும்போது கரெக்டாக அந்த குஞ்சு வெளில வந்து தாய் ஆமை எது என்பது ஆமை குஞ்சுக்கு தெரியும், அந்த தாய்க்கு தன்னுடைய குஞ்சு இதுதான்னு தெரியும். இதோட பெரிய மகத்துவம். அதனால்தான் ஆமை போல் ஐந்தும் அடக்கி திரிகின்ற ஊமைக்கு முக்தி அப்படின்னா முக்தி எங்க கிடைக்குது? ஆமை போல் ஐந்தும் அடக்கி திரிகின்ற ஊமைக்கு முக்தி அடி. குதம்பாய் ஊமைக்கு முக்தி.
அப்ப ஒரு நினைவுனாலேயே ஒரு நினைவுனாலேயே தன்னோட வித்தை வந்து முளை வைக்க வைக்க முடியும். இது சயின்ஸ், நான் பேசுறது அறிவியல். நம்மளுடைய ஆன்மீகம் சொல்கின்றது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளிடம் உள்ள பவர் ஒன்ட்டு இருக்குங்கிறான். பாம்போட விஷம் உங்கள்கிட்ட இருக்கு, முதலையோட பவர் உங்கள்கிட்ட இருக்கு, எல்லாமே மனுஷன் உடம்புக்குள்ள இருக்கு, சக்தி நிலையில இருக்கு. நாம் அதை உணர்றதில்லை. அறிவியல் ரீதியாக மிகப்பெரிய சயின்டிஸ்டே ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட மூளையை பயன்படுத்தலைங்கிறான். வெறும் ரெண்டு பர்சன்ட் பயன்படுத்தலை இது வரைக்கும். ஒரு அறிவியல் ஆய்வு ரீதியா சொல்றான். தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எல்லாம் வீணா தான் போயிட்டு இருக்கு. இந்த தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ்ல இத்தனையும் உட்காந்துருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகள்கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் சக்தியும் உங்கள்கிட்ட இருக்கு. ஐயா அறிவியல், இங்க வேற ஆன்மீகமா விட்டுறாதீங்க. மீன் வகைகள்ல ஒரு மீன் இருக்கு, அது முட்டை போடும், குஞ்சு பொரிக்காது. அப்படியே வரிசையா அப்படியே அந்த முட்டையை வந்து அப்படியே வச்சிருக்கோம் ஒரு லைன்ல, அப்படியே ஒரு லைனா இருக்கும். அப்படியே ஒரு கண்ணால அப்படியே இப்படி ஒரு பார்வை பார்க்கும். அப்படி பார்த்துச்சுன்னா டப்பு டப்பு டப்புன்னு முட்டை வெடிக்கும், மீன் குஞ்சு வெளில வந்துடும். எப்படி? கண்ணால பார்த்தா முட்டை வெடிச்சு உயிர் உண்டாகும். இதை உணர்த்துறதுக்கு தான் ஒரு சித்தர் தன்னோட பேரை மச்சமுனின்னு வச்சுக்கிட்டார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில மீனா இருக்காருன்னு சொல்றாங்களா, மச்சமுனிவர். இதை உணர்த்துறதுக்கு தான் பெருமாளோட பத்து அவதாரத்துல மச்ச அவதாரம் எடுத்தார். மச்சமுனிங்கிற பேர் எதுக்கு வந்துச்சுன்னா, இந்த தீட்சை ஒன்று உண்டு, கண்ணால் பார்த்தால் ஒரு மனிதனுக்கு உயிரை செத்த பணத்தை எந்திரிக்க வைக்கலான்னு நிரூபிச்சான். எங்கேயோ போகாதீங்க, இயேசுநாதர் இறந்த பிணத்தை குழியில புதைச்சதை திருப்பி தோண்டி எடுங்கடான்னு சொல்லி உயிர் கொடுத்தாரு. நாயன்மார்கள்ல ஞான சம்பந்தமூர்த்தி செத்து போன பிரேதத்தை சிவலிங்கத்துக்கு முன்னாடி போட்டு ஒரு பதிகம் பண்ணார், உயிர் வந்து எந்திரிச்சான். ஐயா இதெல்லாம் கற்பனை கதை இல்ல, நடந்த உண்மை.